சிங்கப்பூரில் வைத்து தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகி ஒருவர் ஓபிஎஸ்ஐ சந்தித்ததாகவும், விஜய் கட்சியில் ஓபிஎஸ் இணையலாம் அல்லது தனி கட்சி தொடங்கி விஜயுடன் இணையலாம். ஏமனில் இன்று நிறைவேற்றப்படுவதாக இருந்த கேரள நர்ஸ் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை கால வரம்பின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசு தனது செல்வாக்கை பயன்படுத்தி ஈரான் மூலம் நிமிஷாவை காப்பாற்ற முயன்று வருகிறது.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம். விஜய் கட்சியுடன் இணைகிறாரா ஓபிஎஸ்?
வணக்கம் நண்பர்களே. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் நெடிய காத்திருத்தலுக்கு பின் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விடலாமா என்று யோசித்து வருவதாக தகவல்கள் வருகின்றன. அண்மையில் சிங்கப்பூர் போயிருந்தார் ஓபிஎஸ். அப்போது சிங்கப்பூரில் வைத்து தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகி ஒருவர் ஓபிஎஸ்ஐ சந்தித்ததாகவும், தவெகவில் இணைந்தால் அவைத்தலைவர் பதவியை தர விஜய் தயாராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். தவெகவுக்கும் ஒரு தேவை உள்ளது. சிறுபான்மையினருக்கும் பட்டியல் சமூகத்தினருக்கும் நெருக்கமானவர் என்கிற இமேஜ் விஜய்க்கு உள்ளது. எனவே தென் தமிழகத்தில் உள்ள முக்குலத்தோரை கவர அதே சமூகத்தை சேர்ந்த பிரமுகர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு தேவைப்படுகிறார். மேலும் முன்னாள் முதல்வர் என்கிற இமேஜ் ஓபிஎஸ்க்கு இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இப்போதைக்கு அரசியலில் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பவர் ஓபிஎஸ் தான். எனவே ஓபிஎஸ் வளைத்து போடலாம் என்று விஜய் எண்ணுகிறார். அதனால் தான் அந்த கட்சியின் நிர்வாகி சிங்கப்பூர் போனதாக கூறுகிறார்கள். அதே நேரம் ஓபிஎஸ்க்கும் ஒரு தேவை உள்ளது. அவருக்கு அவரது சொந்த மாவட்டத்திலேயே பெரிய செல்வாக்கு ஏதுமில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் ஓபிஎஸ் சொந்த மாவட்டமான தேனி மாவட்டத்தில் மொத்தமுள்ள நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் மூன்றில் திமுக தான் வென்றது. அவரால் அதிமுகவை அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற வைக்க முடியவில்லை. போடி சட்டமன்ற தொகுதியில் தப்பித்தோம் பிழைத்தோம் என்றுதான் ஓபிஎஸ் வென்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் முக்குலத்தோர் அதிகம் உள்ள ராமநாதபுரம் தொகுதியில் முஸ்லிம் வேட்பாளர் நவாஸ் கனியிடம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஓபிஎஸ் தோற்று போனார். இதன் மூலம் அவரது சமூகம் அவருக்கு பின்னால் முழுமையாக இல்லை என்பது தெளிவானது. மேலும் பிஜேபியின் அகில இந்திய தலைமையும் தற்போது ஓபிஎஸ்ஐ கண்டுகொள்வதில்லை. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி அதிமுக கூட்டணியை உறுதி செய்ய சென்னைக்கு அமித்ஷா வந்திருந்த போது ஓபிஎஸ்க்கு அழைப்பில்லை. அமித்ஷாவை சந்திப்பீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்டபோது ஆண்டவனுக்கே வெளிச்சம் என்றார் ஓபிஎஸ். முற்றிலும் கைவிடப்பட்ட நிலையில் விஜயிடமிருந்து ஓபிஎஸ்க்கு இப்போது ஆஃபர் வந்திருக்கிறது.
இந்நிலையில் செப்டம்பர் நாலாம் தேதி மதுரையில் தனது அணி சார்பில் மாநாடு நடத்தப்படும் என ஓபிஎஸ் அறிவித்திருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவது குறித்து முக்கிய முடிவு எடுப்பதற்காகத்தான் மாநாட்டை ஓபிஎஸ் கூட்டுகிறார் என்று யூகிக்க இடம் உண்டு. தனி கட்சி தொடங்குவது குறித்து தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசிக்கவே மாநாடு கூட்டுகிறார் என்று ஒரு சிலர் கூறுகின்றனர். ஒருவேளை அவர் தனி கட்சி தொடங்கி தவெகவுடன் கூட்டணி வைக்கவும் வாய்ப்புண்டு. திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் தமிழக வெற்றி கழகம் பக்கம் வரவில்லை எனில் திரிசங்கு சொர்க்கத்தில் இருக்கும் ஓபிஎஸ், முடிவெடுக்க முடியாமல் இருக்கும் பிரேமலதா ஆகியோரை தன் கூட்டணிக்குள் கொண்டு வரலாம் என திட்டமிடுகிறார் விஜய். ஓபிஎஸ் தனது சமீபத்திய பேட்டியில் கட்சி தொடங்கியதிலிருந்து இப்போது வரை விஜய் நன்றாகவே செயல்படுகிறார். அவரின் முடிவுகளுக்கு ஏற்ப எதிர்காலத்தில் எங்களின் தார்மீக ஆதரவு அவருக்கு உண்டு என்று தெரிவித்திருந்தார்.
விஜயுடைய அரசியல் நகர்வுகளை எப்படி பார்க்க?
விஜயுடைய அரசியல்கள் இன்று வரை நன்றாகத்தான் போய்கொண்டிருக்கிறார். அவர் எதிர்காலத்தில் என்ன நிலையை ஜனநாயக முறைப்படி இருக்கிறார் என்பதனை பார்த்து அவருக்கு எங்களுடைய தார்மீக ஆதரவு உண்டு.
இதன் மூலம் தவெகவுடன் ஓபிஎஸ் நெருங்குவதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத்தும் விஜயுடன் தொடர்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. செப்டம்பர் நாலாம் தேதி மதுரையில் நடைபெறும் மாநாட்டுக்கு பிறகு ஓபிஎஸ் போகும் பாதை தெளிவாகும் என எதிர்பார்க்கலாம். விஜய் கட்சியில் ஓபிஎஸ் இணையலாம் அல்லது தனி கட்சி தொடங்கி விஜயுடன் இணையலாம். இந்த இரண்டில் ஒன்றை ஓபிஎஸ் தேர்வு செய்யக்கூடும்.
நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதே.
ஆம், ஒரு நல்ல தகவல் நமக்கு கிடைத்துள்ளது. ஏமனில் இன்று நிறைவேற்றப்படுவதாக இருந்த கேரள நர்ஸ் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை கால வரம்பின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிக்கை ஒன்றை ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் குடியரசின் நீதித்துறை வெளியிட்டுள்ளது. அதில் நிறைவேற்றப்படவிருந்த நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை மறு அறிவிப்பு வரும் வரை ஒத்திவைக்குமாறு அட்டார்னி ஜெனரல் உத்தரவிட்டுள்ளார் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த விஷயத்தில் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாகவும் நிமிஷா பிரியாவின் குடும்பத்தினர் மற்றும் எதிர்த்தரப்பினர் இடையே ஒப்புக்கொள்ளக்கூடிய தீர்வை எட்ட கூடுதல் கால அவகாசத்தை பெறும் முயற்சியில் இந்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இதனை பிடிஐ செய்தி ஸ்தாபனம் உறுதி செய்திருக்கிறது. ஏமன் சிறைத்துறை அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர் அலுவலகத்துடன் இந்திய அதிகாரிகள் தொடர்பில் இருந்து வருவதாகவும் அது மரண தண்டனையை ஒத்திவைக்க வழிவகுத்ததாகவும் பிடிஐ தெரிவித்திருக்கிறது.
அதே நேரம் சேவ் நிமிஷா என்கிற குழுவின் வழக்கறிஞர் சுபாஷ் சந்திரன் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கேரளத்தைச் சேர்ந்த சன்னி முஸ்லிம் மதகுருவான காந்தபுரம் கிராண்ட் முஃப்தி அபுபக்கர் முஸ்லியாரின் தலையீட்டுக்கு பிறகு நிமிஷா பிரியா விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. கொல்லப்பட்ட தலால் ஆப்தோ மஹதியின் குடும்பத்தினரை விரைவில் சந்திக்க உள்ளோம். ஹொடைடா மாநில தலைமை நீதிபதியும் ஏமன் சூரா கவுன்சிலின் உறுப்பினரும் கொல்லப்பட்ட மஹதியின் நெருங்கிய உறவினருமான ஒருவர் இந்த சந்திப்பில் பங்கேற்க உள்ளார். அவர் மஹதியின் சொந்த ஊரான தமருக்கு வந்துள்ளார். அவர் சூஃபி அறிஞரான ஷேக் ஹபீப் உமரின் தீவிர தொண்டர் என்பது நம்பிக்கை தருவதாக உள்ளது. மஹ்தியின் கொலை அவரது குடும்பத்துக்கு மட்டுமின்றி மஹ்தி வாழ்ந்த பகுதியில் உள்ள பழங்குடியினர் மற்றும் குடியிருப்பாளர்கள் மத்தியிலும் உணர்ச்சி பூர்வமான பிரச்சனையாகும். அதனால் தான் இதுவரை அந்த குடும்பத்தினர் தொடர்பு கொள்ள முடியாத நிலை இருந்து வந்தது. சன்னி முஸ்லிம் மதகுருவான கிராண்ட் முப்தி அபுபக்கர் முஸ்லியாரின் தலையீட்டால் குடும்பத்தினரை தொடர்பு கொள்ள முடிந்தது. புகழ்பெற்ற சூஃபி அறிஞரான ஷேக் ஹபீப் உமர் பின் ஹபீஸின் மத்தியஸ்தம் மூலம் நிமிஷா தொடர்பாக மறுபரிசீலனை செய்ய மஹ்தி குடும்பத்தினர் ஒப்புக்கொண்டுள்ளனர். விரைவில் நடக்கவிருக்கும் சந்திப்பில் பிளட் மணி அல்லது தியா என்று அழைக்கப்படும் இழப்பீட்டு தொகையை கொலை செய்யப்பட்டவரின் குடும்பம் ஏற்றுக்கொள்வது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று சேவ் நிமிஷா குழுவின் வழக்கறிஞர் சுபாஷ் சந்திரன் தெரிவித்திருக்கிறார். ரூபாய் எட்டு புள்ளி ஆறு கோடி, அதாவது பத்து லட்சம் அமெரிக்க டாலர்கள் வரை இழப்பீடாக தர நிமிஷா குடும்பத்தினர் முன்வந்துள்ளனர். இந்த நிதியை நிமிஷாவின் குடும்பத்தினர் மற்றும் அனுதாபிகள் அனைவரும் சேர்ந்து சேவ் நிமிஷா முன்னெடுப்பின் மூலம் திரட்டி உள்ளனர். ஏமனில் நிமிஷா பிரியா வழக்கை நடத்தி வரும் சாமுவேல் ஜெரோம் ஒரு முக்கிய விஷயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். மரண தண்டனை ஒத்திவைப்பை மரண தண்டனை ரத்து என்பதாக புரிந்து கொள்ளக்கூடாது. மஹ்தி குடும்பத்தினர் இதுவரை மன்னிப்பு வழங்கவில்லை. அவர்கள் மன்னிப்பு வழங்கினால் மட்டுமே மரண தண்டனை ரத்தாகும். மரண தண்டனையை தள்ளி வைத்திருப்பதன் மூலம் மஹ்தி குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்த கூடுதல் கால அவகாசம் கிடைத்திருக்கிறது என்றார் சாமுவேல் ஜெரோம். கடந்த திங்கட்கிழமை உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் விக்ரம் நாத், சந்தீப் மேத்தா அமர்வு முன் நிமிஷா பிரியா தொடர்பான வழக்கு வந்தது. அப்போது வழக்காடிய அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி ஒரு முக்கிய தகவலை ஓபன் கோர்ட்டில் கூறியிருந்தார். நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்படலாம் என்கிற தகவல் எனக்கு கிடைத்துள்ளது. ஆனால் அந்த தகவலை நம்புவதா இல்லையா என்று தெரியவில்லை என தெரிவித்திருந்தார். இப்போது அவர் கூறியது போலவே நடந்திருக்கிறது. இது விஷயத்தில் நிமிஷா பிரியாவின் உயிரை காப்பாற்ற தீவிர முயற்சி எடுத்து வரும் மத்திய அரசு செல்வாக்கு மிக்க சன்னி முஸ்லிம் மதகுரு காந்தபுரம் கிராண்ட் முஃப்தி அபுபக்கர் முஸ்லியார், ஏமனின் சூஃபி அறிஞரான ஷேக் ஹபீப் உமர் பின் ஹபீஸ் ஆகிய ஒவ்வொருவரும் பாராட்டுக்குரியவர்கள். இனி நிமிஷா பிரியா எப்படி ஏமனில் சிக்கினார், விதி அவரை எப்படியெல்லாம் துரத்தியது என்பதை பார்ப்போம். கேரளத்தின் பாலக்காட்டை சேர்ந்த முப்பத்தைந்து வயதான நிமிஷா பிரியா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏமன் நாட்டுக்கு செவிலியர் பணிக்கு சென்றார். அங்கிருந்து சில மருத்துவமனைகளில் பணிபுரிந்த அவர் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு கேரளம் திரும்பினார். டோமி தாமஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு மகள் உள்ளார். டோமி தாமஸும் நிமிஷாவின் மகளும் இப்போது கேரளத்தில் வசித்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மீண்டும் ஏமன் சென்ற நிமிஷா தலால் அப்தோ மஹ்தி என்பவருடன் இணைந்து ஒரு மருத்துவமனையை தொடங்கினார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு தண்ணீர் தொட்டியில் மஹ்தியின் துண்டாக்கப்பட்ட உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நிமிஷா பிரியா தலைமறைவானார். ஒரு மாதம் கழித்து சவுதி அரேபியாவை ஒட்டிய ஏமன் எல்லையில் நிமிஷா கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். மஹ்திக்கு அதிகப்படியான மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்ததாகவும் அவரது உடலை வெட்டி அப்புறப்படுத்த முயன்றதாகவும் நிமிஷா மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதனை மறுத்த நிமிஷாவின் வழக்கறிஞர் நிமிஷாவை மஹ்தி உடல் ரீதியாக சித்திரவதை செய்ததாகவும் நிமிஷாவின் வருமானம், நகைகள், கிளினிக்கின் உரிமம் ஆகியவற்றை பறித்ததாகவும் பாஸ்போர்ட்டை ஒளித்து வைத்துக் கொண்டு துப்பாக்கியை காட்டி மிரட்டியதாகவும் வாதிட்டார். தனது பாஸ்போர்ட்டை மகதியிடமிருந்து மீட்கவே அவருக்கு நிமிஷா மயக்க மருந்து கொடுத்தார் என்றும், ஆனால் தவறுதலாக மயக்க மருந்தின் அளவு கூடிவிட்டதால் மஹ்தி இறந்து விட்டார் என்றும் வாதிட்டார். ஆனால் இந்த வாதங்களை ஏற்க மறுத்த சனா நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதித்தது. அந்த மரண தண்டனை இன்று ஜூலை பதினாறாம் தேதி புதன்கிழமை நிறைவேற்றப்படுவதாக இருந்தது. இந்நிலையில் மரண தண்டனை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிமிஷா பிரியாவின் வழக்கு நடந்து வரும் சனா நீதிமன்றம் ஹவுதி பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஹவுதிகள் ஈரானின் கூலிப்படையாக செயல்பட்டு வரக்கூடியவர்கள். அவர்களின் எஜமானன் ஈரான் தான். அவர்கள் ஷியா இஸ்லாத்தின் ஒரு பிரிவான ஜைடிசத்தை சார்ந்தவர்கள். எனவே இந்திய அரசு தனது செல்வாக்கை பயன்படுத்தி ஈரான் மூலம் நிமிஷாவை காப்பாற்ற முயன்று வருகிறது. அதே நேரம் கேரளத்தில் உள்ள இஸ்லாமிய மதகுருமார்களை பயன்படுத்தி நிமிஷாவை காப்பாற்ற அவரது குடும்பத்தினர் முயன்று வருகின்றனர். நிமிஷாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பு. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.